நம்முடைய தாய் தந்தையாகிய கடவுளாலும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினாலும் நம் அனைவருக்கும் அருளும் அமைதியும் உண்டாயிருப்பனவாக.
ஆமென்.
ஆமென். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொள்வோம். அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் ஊற்றும் காரணமாக இருக்கிற அன்பின் நல்ல கடவுளே, தாயும் தந்தையுமானவரே, இந்த புதிய மாதத்தின் முதல் நாள் காலை வேளையிலே உங்களுடைய ஆலயத்தில் வந்து உம்மை தொழுது கொள்ளும்படியாக ஆண்டவர் எங்களுக்கு பாராட்டின தயவுக்காக இரக்கங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்போதும் இந்த நாளிலும் நீர் எங்களோடு கூட செய்து கொள்கின்ற புதிய உடன்படிக்கைக்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த உடன்படிக்கையின் வார்த்தையிலே இந்த மாதம் முழுவதும் எங்களுடைய நாட்களை நாங்கள் செலவிட ஆண்டவருக்கு துணை செய்கிறோம். எங்களுடைய பசுந்தி வாழ்வை தூய ஆவியின் வழியாக ஆற்றுப்படுத்துகிறார்கள். இயேசுவின் வழியை வேண்டுதல் செய்கிறோம் அன்பின் நல்ல கடவுளே, ஆமென்.
ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான புதிய மாதத்தின் முதல் நாள் காலை வேளையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஐந்து மாதங்களை கடந்து வரும்படிக்கு ஆண்டவர் நமக்கு கிருபை செய்து புதிய மாதத்திலே அடியெடுத்து வைக்க அருள் செய்திருக்கிறார். ஆண்டவருடைய தூய திருப்பெயருக்கு துதியும் கனமும் மாட்சிமையும் உண்டாக இருப்பதாக. இந்த மாத தொடக்க வழிபாட்டிலே உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாக தெரிந்து கொண்ட திருவசனம் சபை உரையாளர் மூன்றாம் பிரிவு பதினோராம் திருவசனம். பிரசங்கி மூன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனம். ஆண்டவர் அனைத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்திருக்கிறார். உலகத்தையும் அவர்கள் உள்ளத்திலே வைத்திருக்கிறார். ஆதலால் கடவுள் தொடக்கம் முதல் முடிவு மட்டும் செய்து வரும் செயலை மனிதர் கண்டுபிடியார். ஆண்டவர் எல்லாவற்றையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்திருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, படிக்கிற இந்த திருவசனத்தின் வழியாக ஆண்டவர் நமக்கு உணர்த்துகின்ற செய்தி, ஆண்டவர் அனைத்தையும் செய்வதற்கு வல்லவராயிருக்கிறார். அதனை சரியாய் செய்கிறார். அதனை குறித்த காலத்திலே செய்கின்றார்.
எல்லாவற்றையும் நிறைவாக ஒழுங்கும் கிரமமாக ஆண்டவர் செய்கிறார். ஆண்டவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். God is omniscient God. அனைத்து ஆற்றலும் நிறைந்த கடவுள், அனைத்தையும் செய்வதற்கு ஆற்றல் நிறைந்த கடவுளாக ஆண்டவர் இருக்கிறார். எல்லாவற்றையும் முறையாய் ஒழுங்காய் கிரமமாய் ஆண்டவர் செய்கிறார். அதை அவர் நியமித்திருக்கின்ற காலத்திலே, நமக்கு தேவை என்று ஆண்டவர் அறிந்திருக்கின்ற காலத்திலே அதை செய்து நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறார். நம்முடைய வாழ்விலே ஒவ்வொரு நாளும் புதிய புதிய எதிர்நோக்குகள், புதிய புதிய மன்றாட்டுகள், ஒவ்வொரு நாளும் கோரிக்கைகளோடு தான் நாம் ஆண்டவருடைய சமூகத்திற்கு வருகின்றோம். ஒரு தேவை பூர்த்தி அடைந்துவிட்டால் அடுத்த தேவை என்னது என்பதை ஆண்டவரிடத்திலே வந்து கேட்கிறோம். இது போதும் என்று சொல்லுகின்ற நிலையிலே எந்த மனிதனும் கிடையாது. இன்னும் வேண்டும், ஏதாவது வேண்டும், புதிதாக வேண்டும். இப்படி நம்முடைய விண்ணப்பங்களும் மன்றாட்டுகளும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றன. ஆண்டவரிலே நிலைத்திருப்பதற்கு நாம் என்ன செய்கிறோம்? அதற்கான நம்முடைய முயற்சி என்ன? எல்லாவற்றையும் அறிந்திருக்கின்ற கடவுளோடு நம்முடைய உறவு எப்படிப்பட்டதாக இருக்கிறது? கடவுள் எல்லாவற்றையும் செய்ய ஆற்றல் நிறைந்த கடவுளாக இருக்கிறார். அதை நாம் முதலாவது விசுவாசிக்க வேண்டும், நம்பிக்கை கொள்ள வேண்டும். பல நேரங்களிலே நமக்கு விசுவாச குறைவுகள் ஏற்படுகின்ற போது ஆண்டவர் இதை செய்வாரோ, அவராலே செய்ய முடியுமோ, செய்யாமல் விட்டு விடுவாரோ, ஏன் எனக்கு இதை செய்யவில்லை என்கின்ற கேள்வியோடு நாம் நம்முடைய பற்றுறுதி வாழ்விலே தொய்வு அடைவது உண்டு. ஆண்டவர் நம்மை பார்க்கிறாரா? அவருக்கு பார்க்கும் திறன் இருக்கிறதா? நம்முடைய பிரச்சனைகளை புரிந்து கொள்கின்ற ஆற்றலுடையவராக கடவுள் இருக்கிறாரா என்று சொல்லி நம்முடைய விசுவாச குறைவினாலே, பற்றுறுதி குறைவினாலே கடவுளுடைய ஆற்றலை குறைத்து மதிப்பிடுகின்றவர்களாக பல நேரங்களிலே நாம் இருக்கின்றோம். ஆண்டவர் எனக்கு செய்ய நினைக்கின்றவற்றை பெற்றுக்கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து பல நேரங்களில் நாம் சிந்திப்பது இல்லை. ஆண்டவர் எல்லாவற்றையும் எனக்கு செய்துவிட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் என்னிடத்திலே என்ன எதிர்பார்க்கிறார், நான் அவரோடு கூடிய உறவிலே உண்மை உள்ளவனாக தொடர்ந்து நிலைத்திருக்கின்ற மனிதனாக இருக்கிறேனா என்பதை நாம் ஆராய்ந்து பார்ப்பது கிடையாது. சக மனிதர்களிடம் நாம் அதைத்தான் செய்கிறோம். எல்லாரும் என்னை மதிக்க வேண்டும், எல்லாரும் என்னை நம்ப வேண்டும், எல்லாரும் எனக்கு பின்னால் இருக்க வேண்டும், நான் சொல்வதைத்தான் எல்லாரும் கேட்க வேண்டும் என்று நினைக்கிறோமே தவிர மக்களுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு அவருடைய தேவை என்ன என்பதை விளங்கி கொண்டு உணர்ந்து அதை செய்கின்ற மக்களாக நாம் இருப்பது கிடையாது. குறிப்பாக தலைமைத்துவ பொறுப்பிலே இருக்கின்ற போது இந்த வசனத்தை நம்மை சார்ந்திருக்கின்ற மக்கள் நம்மை பார்த்து சொல்லத்தக்கதாக நாம் இருக்கிறோமா? நான் ஒருவரை தலைவராக நம்புகிறேன், அந்த தலைவர் எனக்கு எல்லாவற்றையும் செய்வார் என்று நம்பத்தக்க மனிதர் இந்த உலகத்திலே யாருமே கிடையாது. நம்பலாம், ஆனால் கைவிட்டு விடுவார்கள். இந்த உலகத்தின் மனிதர்கள் தலைமைத்துவ அதிகாரத்தில் இருக்கின்ற போது மக்கள்தான் இவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர் என்று சொல்லிக் கொண்டிருப்பார்கள். பெரிய ஆற்றல் மிக்க மனிதர் என்று சொல்லுவார்கள். அவருக்கு பின்பாக பெரிய மக்கள் கூட்டம் இருக்கிறது என்று சொல்லுவார்கள். ஆனால் அவரால் ஒன்று கூட அசைக்க முடியாது. கடவுள் ஒருவர் மாத்திரமே எல்லாவற்றையும் அசைக்கின்றவரும் எல்லாவற்றையும் செயல்படுத்துகின்றவருமாய் இருக்கிறார் என்பதை உணராமல் கிறிஸ்தவர்களாகிய நாமே பல நேரங்களிலே மனிதர்களை தெய்வமாக கொண்டாடுகின்ற நிலையிலே இருக்கின்றோம். மனிதர்கள் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர்களும் கிடையாது. எல்லாவற்றையும் ஒழுங்கும் கிரமமாக மக்கள் எதிர்பார்க்கின்ற நிலையிலே செய்கின்றவர்களும் கிடையாது. எல்லாவற்றையும் அதினதின் காலத்திலே செய்து விடுபவர்களும் கிடையாது. நீங்கள் கவனித்து பார்த்தீர்களானால், எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுங்க, நான் உங்களுக்கு நன்மை செய்கிறேன் என்று சொல்வார்கள். ஏற்கனவே கொடுத்த வாய்ப்பை என்ன செய்தார்கள் என்று பார்த்தால் ஒன்றுமே செய்திருக்க மாட்டார்கள். அதை பழி வாங்குவதற்கும் மற்றவர்களுக்கு துன்பம் செய்வதற்கும் தன்னை எதிர்ப்பவர்களை ஒடுக்குவதற்கும் தான் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தியிருப்பார்கள். இது நாட்டினுடைய அரசியலும் சரி, திருச்சபையினுடைய அரசியலும் சரி, கொடுக்கப்பட்ட காலங்களை எல்லாம் வீணாக்கிவிட்டு தன்னை எதிர்க்கிறவர்களை எல்லாம் துன்பப்படுத்திவிட்டு எளிமையான மக்களுக்கு எதையும் செய்யாமல் கடவுளின் பெயராலே ஆன்மீகத்தின் பெயராலே மக்களை ஏமாற்றுகின்றவர்களாக இருக்கிறார்கள். நான் கோவிலை கட்டினேன், நான் கோவிலை கட்டினேன், கடவுளுக்கு கோவிலை கட்டினேன் என்று சொல்லிவிட்டு பிரச்சனை வந்துட்டா தோல்வி பயத்துல மீண்டும் கடவுளை தேடுகின்றவர்களாக தியானத்தில் ஈடுபடுகின்றவர்களாகத்தான் இருப்பார்களே தவிர அவர்களால் ஒரு காலமும் மக்களுக்கு தேவையான நன்மைகளை கண்டறிந்து உணர்வு பூர்வமாக உணர்ந்து அதை செய்துவிட முடியாது. அப்படித்தான் இன்றைய தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய நம்பிக்கை மனிதன் மீது இருக்க தேவையில்லை. நம்பிக்கை கடவுள் மீது இருக்க வேண்டும். அதை யாரை கொண்டாகிலும் ஆண்டவர் நமக்கு அதை பூர்த்தி செய்கின்றவராக, நிறைவு செய்கின்றவராக ஆண்டவர் இருக்கின்றார். ஆகவே இந்த உலகத்தின் தலைவர்கள் எல்லாவற்றையும் அதினது காலத்திலே செய்கிறவர்கள் கிடையாது. இந்த உலகத்தின் அதிகாரத்தில் இருக்கின்ற மனிதர்கள் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர்களும் கிடையாது. குறிப்பாக ஏழைகள் மீது அக்கறையுடையவர்களாக அதிகாரத்தில் இருப்பவர்கள் இருப்பது கிடையாது. ஏழைகளுடைய பிரச்சனை என்ன, ஏழைகளுடைய உணர்வு என்ன, இவற்றையெல்லாம் அறியாமலே தங்களுடைய அதிகாரத்தை தங்களுடைய குடும்ப நலனுக்காக பயன்படுத்தி தங்களுடைய நாட்களை கழித்து தங்களுடைய ஆட்சி காலங்களை முடித்துவிட்டு தேர்தல் என்று வருகின்ற போது மீண்டும் மக்களை வந்து சந்திக்கின்ற ஒரு நிலை. திரும்பவும் அதிகாரத்திற்கு வர முயற்சிப்பார்கள். அதிகாரத்திற்கு வந்துவிட்டால் திரும்பவும் மக்களை அவர்கள் கரிசனை கொள்ள போவது கிடையாது. இப்படிப்பட்ட சூழலிலே ஆண்டவர் அதிகாரின் காலத்திலே எல்லாவற்றையும் செய்திருக்கிறார் என்று சொல்வதின் வழியாக ஆண்டவர் ஒருவரே எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். அவர் மாற்றங்களையும் மாற்று உருவாக்கத்தையும் செய்கின்ற ஆண்டவராக இருக்கிறார். எல்லாருக்கும் எல்லாம் செய்ய செய்ய வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய விருப்பம். ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு மாத்திரமே ஆண்டவர் எல்லாவற்றையும் செய்து விடுவதில்லை. எல்லா மக்களுக்கும் எது நல்லது என்று ஆண்டவர் உணர்கிறாரோ அதை தான் இந்த உலகத்திலே ஆண்டவர் செய்கிறார். அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார் என்று சொல்லி திருமறை சொல்லுகின்றது. ஆகவே கடவுள் நன்மை செய்ய திருவுளம் கொண்டாரானால் அங்கே நல்லார் பொல்லார் என்று பார்ப்பது கிடையாது. ஆனால் நாம் நல்லோராய் இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். நாம் கடவுளுக்கென்று நல்லவர்களாய் வாழ வேண்டும் என்பது மனித படைப்பாகிய மனித பிறப்பாகிய நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு ஒழுக்கம். ஆகவே நாம் கடவுள் மீது நம்பிக்கை உடையவர்களாக இருக்க வேண்டும். கடவுள் எல்லாவற்றையும் செய்வதற்கு ஆற்றல் நிறைந்த கடவுளாக இருக்கிறார். எல்லாவற்றையும் ஒழுங்கும் கிரமமாக நேர்த்தியாக முறையாய் செய்கிறவராய் இருக்கிறார். எல்லாவற்றையும் சட்டத்தின்படி அவருடைய திருவுளத்தின்படி எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். நம்முடைய விருப்பத்தின்படி அல்ல, அவருடைய திருவுளத்தின்படி எல்லாவற்றையும் செய்கிறார். நம்முடைய விருப்பத்தின்படி செய்வார் என்றால் எனக்கு மாத்திரம் செய்யணும், என்னுடைய எதிரிக்கு செய்யக்கூடாதுன்னு நினைப்பதுதான் மனிதனுடைய எண்ணம். ஆனால் ஆண்டவருடைய திருவுளம் என்ன என்றால் எல்லாருக்கும் எல்லாவற்றையும் செய்ய வேண்டும். ஒரு நன்மை செய்யணும் அப்படின்னு கடவுள் எண்ணம் கொண்டால் அதை எல்லாருக்கும் செய்வார். ஆகவே கடவுள் எல்லாருக்கும் ஆண்டவராக இருக்கிறார், எல்லாவற்றையும் அறிந்திருக்கின்ற ஆண்டவராக இருக்கிறார், எல்லாவற்றையும் செய்வதற்கு ஆற்றலுடைய ஆண்டவராக இருக்கிறார். அதை ஒழுங்கும் கிரமமாக சட்டத்திற்கு உட்பட்டு, ஒழுங்குக்கு உட்பட்டு அவருடைய திருவுளத்திற்கு ஏற்புடையதாக அதை செய்து நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக நமக்கு எது எந்த காலத்தில் தேவை என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நமக்கு ஆண்டவர் உணவு கொடுக்கணும்னு நினைத்தார்னா எப்ப கொடுப்பாரு? நான் பசியா இருக்கும் போது உணவு கொடுப்பார். நான் நிறைவடைந்து இனி எனக்கு எதுவுமே தேவையில்லை, வயிறு நிறைவா இருக்குது அப்படின்னு சொல்லும் போது ஆண்டவர் உணவை கொண்டு வந்து நீ சாப்பிடு என்று திணிக்க மாட்டார். இப்ப ஆண்டவர் பசியா இருக்கிறவர்களுக்கு உணவளிக்கின்ற ஆண்டவர், நோயுற்றவர்களுக்கு நலம் அளிக்கின்ற ஆண்டவர். நம்முடைய தேவைகள் இன்னது என்பதை அறிந்து எந்த நேரத்திலே அதை செய்ய வேண்டும் என்பதை ஆண்டவர் அறிந்து அதை செயல்படுத்துகின்ற ஆண்டவராக இருக்கிறார். ஆகவே காலங்களையும் சூழல்களையும் அறிந்து இதை இந்த காலத்திலே செய்தே தீர வேண்டும் என்று ஆண்டவர் முன்குறித்திருக்கின்ற நேரத்திலே அதை நமக்கு செய்து நம்முடைய மனம் குளிரத்தக்கதாக, மனம் நெகிழ்ந்து போகத்தக்கதாக அதை நமக்கு ஆசீர்வாதமாக செய்வதற்கு ஆண்டவர் வல்லவராயிருக்கிறார். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் எல்லாவற்றையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்திருக்கிறார் என்று சொல்லப்படுகின்ற இந்த வார்த்தை நமக்கு அளிக்கப்படுகின்ற இந்த உடன்படிக்கை வாக்குத்தத்தமாக இருக்கிறது. இப்பொழுது நாம் ஒரு புதிய கல்வி ஆண்டுக்குள்ளே அடியெடுத்து வைக்கிறோம். பள்ளிக்கூடம் இன்னைக்கு திறக்காம இருக்கலாம், ஆனால் இந்த நாள் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி என்றாலே புதிய கல்வி ஆண்டின் தொடக்க நாள். கடந்த ஆண்டிலே ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள் எல்லாரும் நேற்றைய தினத்தோடு அவருடைய பணிக்காலம் முடி முடிந்து அந்த இடம் இப்பொழுது காலியாக இருக்கிறது. இப்பொழுது ஆண்டவர் இந்த புதிய கல்வி ஆண்டிலே புதிய மனிதர்களை, புதிய பயிற்றுவிக்கப்பட்ட ஆசிரியர்களை அந்த இடத்திலே பணி நியமனம் செய்து இந்த புதிய கல்வி ஆண்டிலே நிறுவனங்களை ஆண்டவர் ஆசீர்வதித்து பிள்ளைகள் புதிய ஆசிரியர்களை காணும்படியாக ஒரு கிருபையின் காலங்களை ஆண்டவர் ஏற்படுத்தியிருக்கிறார். ஆகவே கல்வி நிறுவனங்களுக்கு இது புதிய ஆண்டு. It is a new year. இன்றைய நாள் ஒரு புத்தாண்டு. படிக்கிறவர்களுக்கு இது புத்தாண்டு. ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு புத்தாண்டை கொண்டாடுகிறோம். அந்த விதத்திலே கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவருக்கு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி புத்தாண்டு. ஆகவே இந்த கல்வி புத்தாண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கிறோம். கடவுள் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையிலே நாம் அதிகமாக நம்மை நாம் கற்பித்துக் கொள்வதற்கு அழைக்கப்படுகிறோம். நம்முடைய பற்றுறுதி வாழ்வை புதுப்பித்துக் கொள்ளவும் மேம்படுத்திக் கொள்ளவும் இந்த நாளிலே ஆண்டவரிடத்திலே நம்மை நாம் ஒப்புக் கொடுப்போம். அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர், எல்லாவற்றையும் ஒழுங்கும் கிரமமுமாக செய்கிறார், எல்லாவற்றையும் குறித்த காலத்திலே ஆண்டவர் செய்கிறார். ஆகவே இதை உணர்ந்தவர்களாக ஆண்டவரை நாம் சார்ந்து கொள்வோம். அவர் எப்பொழுதும் நன்மை செய்கின்ற ஆண்டவர், எல்லாவற்றையும் நன்மையாய் செய்கின்ற ஆண்டவர், எல்லாவற்றையும் செய்வதற்கு ஆற்றல் நிறைந்த ஆண்டவர். இந்த சிந்தனைகளை பெற்றுக் கொண்டவர்களாக நம்மை நாம் ஆண்டவரத்தில் ஒப்புக் கொடுப்போம். கடவுள் தாமே நம்மை ஆற்றுப்படுத்தி ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமென். கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி வேண்டிக் கொள்வோம். அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் ஊற்றும் காரணமாக இருக்கிற எங்கள் அன்பின் நல்ல கடவுளே, தாயும் தந்தையுமானவரே, இந்த அருமையான புதிய மாதத்தின் முதல் நாளிலே உம்முடைய திருமுன்னிலே வந்து நாங்கள் உம்மை தொழுது கொள்ளவும் உம்முடைய திருவாக்கை கேட்கவும் ஆண்டவர் எங்களுக்கு இரக்கம் பாராட்டுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் உம்முடைய திருவுளத்திற்கென்று எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் எங்களை ஆசீர்வதித்து காத்துக் கொள்ளும். புதிய கல்வி ஆண்டிலே அடியெடுத்து வைக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள், ஊழியர்கள், கல்வி நிறுவனங்களை பணியாற்றுகின்ற மக்கள், படிக்கின்ற மாணவர்கள், பிள்ளைகளை படிப்பதற்கு தங்களுக்கு ஒப்புவிக்கின்ற பெற்றோர்கள், இப்படியாக அனைத்து மக்களையும் நீர் ஆசீர்வதிக்கிறார்கள். என்ன படிப்பிலே தங்களை ஈடுபடுத்திக் கொண்டாலும் அதிலே வெற்றி சிறந்து இந்த சமூகத்திற்கு ஆசீர்வாதமான பிள்ளைகளாக விளங்கும்படிக்கு ஒவ்வொரு குழந்தைகளையும் வாலிப பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறார்கள். படிக்கின்ற படிப்பிலே நாட்டமுடையவர்களாக சமூகத்திற்கு ஏற்ற ஒழுக்கத்தோடு வளர்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உடைய ஆவியானவர் வழியாக ஒழுங்குபடுத்தி செம்மைப்படுத்தி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் இடத்திலே கொண்டாடுகிறோம். புதிய தலைமுறைக்கு ஆசீர்வாதமான பிள்ளைகளாக வளரும்படிக்கு அனைத்து குழந்தைகளையும் உம்முடைய கரத்திற்கு ஒப்புவிக்கிறோம். அவர்களை உம்முடைய ஞானத்திலே வளர்ப்பதற்கு பெற்றோர்கள் என்ற நிலை நிலையிலே ஆசிரியர்கள் என்ற நிலையிலே ஆண்டவரை எங்களை ஒப்புவித்து, நீர் எங்களுக்கு ஆசிரியராக இருப்பது போல நாங்கள் எங்களிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டிருக்கிற மக்கள், எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற குழந்தைகளுக்கு நாங்கள் நல்ல முன்மாதிரியாக வாழ்கிற, எல்லாவற்றையும் செய்கிற, எல்லாவற்றையும் ஞானமாய் செய்கிற ஆண்டவர் உம்முடைய ஞானத்தை எங்களுக்கு தந்திட வேண்டுமா நம்மிடத்தில் மன்றாடுகிறோம். எல்லா துதிகள் நமக்கு யாவற்றும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். கல்வி புத்தாண்டின் ஆசீர்வாதங்கள் கல்வி நிறுவனங்களுக்கு ஆசீர்வாதமானதாக இருந்திட அருள் செய்கிறார்கள். துதி கன மகிமை யாவற்றையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். எங்கள் ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக வேண்டுதல் செய்கிறோம் அன்பு நிறைந்த நல்ல கடவுளே, ஆமென். அனைத்து ஆற்றல் நிறைந்த நம்முடைய தாய் தந்தையுமாகிய கடவுளின் அன்பும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவுடைய அருளும் அமைதியும் தூய ஆவியானவருடைய வல்லமையுள்ள பாதுகாப்பு பராமரிப்பும் மாறாத நித்திய உடன்படிக்கை உறவும் ஐக்கியமும் வாழ்ந்தது இன்றும் என்றும் எல்லா காலமும் அனைவரும் நீடித்து நிலைத்திருந்து வழிநடத்தி காக்கணுமாக. ஆமென்.